Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஆர்எஸ் ட்ரைனிங் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக. So all the best to all selected candidates, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே அவர்களுடைய தாய் தந்தையர் கனவுகளையும் அவர்களுடைய கனவுகளையும் வெற்றிகரமாக நிறைவேற்றி முடிச்சிட்டிங்க. ஸோ இப்போ எல்லாருமே தங்களுடைய அடுத்த கட்டமான ட்ரைனிங்க்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ட்ரைனிங்க்கு ரெடி ஆகிறது மட்டும் இல்லாமல் இதுதான் உன்னுடைய வேலை, உன்னுடைய கனவு வேலையை அடைஞ்சிட்டேன், ஓகேவா? உன் கனவை அடைஞ்சிட்டு இப்போ நீ அதுக்காக போக போற. ஸோ பிஆர்எஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்ககிட்ட பார்த்து பேசணும். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் எங்கள் அகாடமி சார்பில்ன்றதுனால தான் இந்த வீடியோவே நாங்கள் போடுறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நாங்கள் சொல்ல போறோன்றதை வந்து நான் வந்து பிஆர்எஸ் முதல்ல நீங்கள் போறீங்க, அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துட்டு போகணுன்றதெல்லாம் சொல்ல போறதில்ல. ஏன்னா அதுக்கு உனக்கு ஆர்டர் காப்பி வரப்போகுது. உங்களுக்கு ஆர்டர் காப்பி கொடுக்கும் போது அந்த ஆர்டர் காப்பிலே வந்து நீ என்னென்ன பொருள்லாம் எடுத்துட்டு வரணும், உனக்கு அந்த 7 மாதம் ட்ரைனிங்க்கும் 1 மாதம் அந்த ட்ரைனிங்க்கும் என்னென்னலாம் எடுத்துட்டு வரணுன்றதை டீட்டெயிலாக கொடுத்துட்டு இருக்க போறாங்க. ஸோ அதை தவிர்த்து நான் அந்த ட்ரைனிங்ல உனக்கு உள்ள போனால் லீவ் இருக்குமா, ஸோ எங்கே போடுவாங்க அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நேற்று நிறைய பேர் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டீங்க, அதுக்கான சின்ன கிளாரிஃபிகேஷன் தான் கொடுக்க போறேன். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 43 சென்டர்ல வந்து உனக்கு பிஆர்எஸ் ட்ரைனிங் நடக்க போகுதுன்றதை பொறுத்து உன்னுடைய சொந்த மாவட்டத்திலே உனக்கான ட்ரைனிங் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ போறதுக்கு முன்னாடி நீ சில வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு போ. உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், உனக்கு நல்லா பழக்கமானவங்க, அவங்க கிட்ட வந்து நீ எதனா எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைச்சா அதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு போ. உன்னுடைய சர்டிஃபிகேட் டீடைல்ஸ் எல்லாம் வந்து மெயிலில் போட்டு போ உங்களுக்கு. ஏன்னா நாளை பின்ன உனக்கு குரூப் 4 எக்ஸாம்ஸ் வரப்பொழுது எஸ்ஐ தேர்வுகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும்போது நீ அவங்கள வச்சு அப்ளை பண்ணிட்டேன்னா நீ அந்த எக்ஸாம்ஸ் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து எழுதலாம். உனக்கு அதற்கான லீவ்ஸ் வந்து கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக நீ பர்மிஷன் கேட்டால் கொடுப்பாங்க. எப்படி சார் நானே ஒரு அரசு அதிகாரி இல்லை அரசு துறையில் இருக்கேன், எனக்கு அந்த பர்மிஷன் தருவாங்களான்னா என்ஓசின்னு ஒரு சர்டிஃபிகேட் வைக்கும், அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தா நீ தாராளமாக போகலாம். No objection certificate after you getting posting on SI, நீ எக்ஸாம் எழுதி எஸ்ஐ ஆக போறேன்னா அப்போ என்ஓசின்ற ஒரு சர்டிஃபிகேட் வச்சு நீ ஈஸியாக வந்து என்ன ஆயிடலான்னு பார்த்தீங்கன்னா நீ எந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி அதுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ ப்ளஸ் வந்து எனக்கு சில டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பியிருந்தீங்க, நான் கேட்டிருந்தேன் அனுப்பியிருந்தீங்க. ஸோ இன்னமும் சில கேண்டிடேட்ஸ் வந்து மெடிக்கல் முடிச்சுட்டு அனுப்பலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த கேண்டிடேட்ஸ்லாம் நீங்கள் வந்து என்னென்னலாம் அனுப்பணுன்றது சொல்கிறேன். செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் இதுவரையும் அனுப்பாத நபர்கள், எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பாத நபர்கள், உங்களுடைய ஃபோட்டோ, உங்கள் ஃபோட்டோ கீழே உங்களுடைய நேம், நேமுக்கு கீழே என்ரோல்மெண்ட் நம்பர், நீங்க என்ன என்ரோல்மெண்ட் நம்பர் உங்க ஹால் டிக்கெட்லேயே இருக்கும் அந்த என்ரோல்மெண்ட் நம்பர், நெக்ஸ்ட் உங்களுடைய போஸ்டிங் நேம், நீங்க ஏஆரா கிளியர் பண்ணிருக்கீங்களா, டிஎஸ்பியா கிளியர் பண்ணிருக்கீங்களா, ஃபயர்மேனா, ஜெயில் வார்டனா என்னன்றது வந்து இந்த டீடைல்ஸோட நீங்க வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395. இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களுடைய போட்டோஸ் வந்து எங்க அகாடமில வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், சக்சஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக சக்சஸ் மீட்னு ஒன்று கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ எங்க யூடியூப் சேனல்ஸை பார்த்து கிளியர் பண்ணிருப்பீங்க, எங்க அகாடமில வந்து சேர்ந்து படிச்சு கிளியர் பண்ணிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வில்லிங்காக இருக்கவங்க அந்த சக்ஸஸ் மீட்டில் வந்து என்னைக்குன்ற டேட்டை வந்து நான் லேட்டராக வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ அந்த சக்ஸஸ் மீட்டில் வந்து உங்களோட பேரண்ட்ஸோட வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ உங்கள் கனவு ஜாபை நிறைவேற்றிருக்கீங்க, உங்கள் பெற்றவங்களுடைய கடமையை நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்கன்னா அவர்கள் வந்து நீங்கள் பெருமைப்படுறது, உங்களை கௌரவிக்கிறது வந்து அவங்க வந்து பெருமையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆசைப்படுறேன். அதில் தான் அவங்களும் எதிர்பார்த்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அந்த சக்ஸஸ் மீட்டில் வந்து நீங்கள் பேசுகிற பேச்சாகட்டும், உங்களுக்கு அந்த கிடைக்கக்கூடிய அங்கீகாரமாகட்டும், அதை பார்த்து அவங்களும் பெருமைப்படுவாங்க. ஸோ அது என்னைக்கு நான் சொல்கிறேன், உங்களுடைய வில்லிங் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் உங்கள் பேரண்ட்ஸோட வந்து. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பிஆர்எஸ் ட்ரைனிங் பற்றி பேசிட்டு இருந்தேன். ஸோ பிஆர்எஸ் ட்ரைனிங்ல வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வச்சா நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுத அலோவ் பண்ணுவாங்க, உங்களுக்கு லீவ் தருவாங்க அந்த எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கான லீவை. ஏன்னா பெரும்பாலும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எப்போ தான் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும் தான் நடக்கும். அந்த சண்டே நடக்கிறதுக்காக கண்டிப்பாக லீவ்ஸ்லாம் தருவாங்க. அப்போ இதெல்லாம் நடக்க போகுது. நெக்ஸ்ட் ரீமெடிக்கல் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ ரீமெடிக்கல் சார், ரீமெடிக்கல் பற்றி அதெல்லாம் சொல்லுங்கன்னா கண்டிப்பாக ரீமெடிக்கல்ன்றது உங்களுக்கு நடக்க தான் போகுது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டா அப்போ கண்டிப்பாக நடக்க தான் போகுது. அது கண்டிப்பாக சென்னை அப்படின்ற மாதிரி, ஏன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடத்துவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு தான். ஏன்னா ரீமெடிக்கலுக்கு அப்ளை பண்ணவங்க மிக சிறிய சொற்பமான அளவுகள் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கிட்ட இருக்கிற, இப்போ வந்து நார்த்தை கவர் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துக்கு, இப்போ சென்னை தான் நார்த் நாங்களாம் இருக்கிறோம்னா ஸோ சென்னையில தான் வர வச்சு சென்னையில் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு ரீமெடிக்கல்ஸ் நடத்தி அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ நீ செலக்டட் தான், இப்போ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக மெடிக்கல் முடிஞ்சவங்களுக்கும் ஆர்டர் ரெடியாக இருக்க போது, ரீமெடிக்கல் போகிறவங்களுக்கு போயிட்டு வந்தோடனே ஆர்டர் ரெடியாக இருக்க போது, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர வேற எந்த விதத்திலையும் பயந்துராதீங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு ரீமெடிக்கல் நடக்கும், அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் சில டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, இதெல்லாம் பத்திரமா இருங்க, ஆர்டர் வந்துடும். ஸோ பொங்கல் கழிச்சு உங்களுக்கு ஆர்டர் வந்து வெளியே வந்துடும். ஸோ பொங்கல் கழிச்சு உங்களுக்கு ஆர்டர் வெளியே வந்தோடனே நீங்கள் அழகாக ஆர்டர் பார்த்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க திங்ஸ் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு அழகாக பிஆர்எஸ் அட்டன் பண்ணுங்க. ஸோ 7 மாசம்ன்றது இப்படி போயிடுங்க. ஸோ கவலையப்படாதீங்க, அதெல்லாம் நினைச்சு வரி பண்ணிக்காதீங்க. ஸோ மேக்ஸிமம் இப்பயே ஃபோன் யூஸ் பண்ணுறதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா உள்ள போனால் யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதே மாதிரி அங்கே போனால் அங்கே இருக்கக்கூடிய லைஃப்க்கு தான் நீங்கள் அடாப்ட் ஆகணும், ஏன்னா அதுக்காக தான் உங்களை அங்கே கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த ட்ரைனிங் லைஃப்பை வந்து நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கிற சுச்சுவேஷனுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் போங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அதுக்கு முன்னாடியே 2-3 வீடியோஸ் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்லாம் போகணுன்றதுக்காக போடுறேன். ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்க, ஏன்னா நம்ம கனவு ஜாப் நம்ம போயிட்டோம், இன்னைக்கு மேலே நான் என்ன கஷ்டம் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், இதெல்லாம் எனக்கு கஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தோடு உள்ள உங்க காலை எடுத்து வச்சு வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி படி தான் இருக்கும். அது ஞாபகத்தில் வச்சுட்டு தாராளமாக போய் ட்ரைனிங்ல ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.